ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். நம்ம சேனல்ல ஆல்ரெடி நிறைய சர்வைவல் வீடியோஸ் பார்த்துருப்போம். ஸோ இது வந்துட்டு அந்த லிஸ்ட்ல வரக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு சர்வைவல். இந்த கதையில ஒரு நபர் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழுல இருந்து இருபத்தி எட்டு நாள் அமேசான் காடுகளில் வந்து தொலைஞ்சு போய் பயங்கரமான அட்வென்ச்சர்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணி ஃபைனலாக அங்கிருந்து தப்பிச்சாரா தப்பிக்கலையா அப்படின்றத இந்த வீடியோட எண்டில் நான் சொல்கிறேன். பட் எனிவேஸ், இந்த ட்ராவல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்துட்டு கடினமானதாகவும் கஷ்டமானதாகவும் துயரமானதாகவும், இன்ஃபேக்ட் வந்துட்டு இந்த கதை போகிற போக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவருடைய பெட் டாக் ஒன்று இருக்கும், அதையவே வந்து வேற வழி இல்லாமல் அடித்து சாப்பிட்ருப்பாரு. அந்த அளவுக்கு என்னடா ஆச்சு அவருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு கியூரியாசிட்டி கிளம்புச்சு அப்படின்னா இந்த வீடியோவை ஆரம்பத்துலேருந்து பாருங்க. ஸோ டெஃபினட்டாக ஒரு மாதிரி த்ரில்லிங்காக இருக்கும்னு நான் வந்துட்டு நம்புறேன். ஸோ பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? Benedict Allen அப்படின்றவருடைய ஒரு நிஜமான ரியல் லைஃப் அட்வென்ச்சர் ஸ்டோரி தான் இது. So let's go. So Benedict Allen சொல்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம ஆலனை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஆலன் அப்படின்ற நபருடைய ஃபேமிலி ஹிஸ்டரியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த அட்வென்ச்சர்ஸை விரும்புகிற, இன்ஃபேக்ட் அவர் அப்பாலாம் கொஞ்சம் அந்த அட்வென்ச்சர்ஸ்லாம் வந்து பண்ண ஒரு நபர்னு தான் சொல்றாங்க. ஸோ இவருக்கு சின்ன வயசுலேருந்து நம்ம அந்த எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், போய் அட்வென்ச்சர் ட்ரிப்ஸ்லாம் நிறையா போகணும்னு சொல்லிட்டு அந்த ஆசையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாவது வருஷம் இவர் தன்னுடைய இருபத்தி ரெண்டு வயசுல இருக்கும்போது நம்ம ஒரு ட்ரிப்பு போகலாம். எந்த மாதிரி ட்ரிப்புன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோமீட்டருக்கு வந்துட்டு எக்ஸ்டெண்ட் ஆகிற ட்ரிப்பு. ஒரினோக்கோ அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ரிவர், அங்கே அந்த பேஸ்லேருந்து ஆரம்பிச்சு வெனிசுவாலா அங்கே தான் இருக்குது அந்த ரிவரோட அந்த இது. ஸோ அங்கே இருந்து இந்த பக்கம் அமேசான் ரிவர் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அது வரைக்கும் ஒரு ஸ்ட்ரெச்சு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் அப்ராக்சிமேட்டாக வரும். ஸோ அதை கவர் பண்ணலாம். அப்படி கவர் பண்ணும்போது எல் டொராடோ எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா? கேஜிஎஃப்ல வர அந்த எல் டொராடோ வந்துட்டு கட்டுக்கதைகள்னு அது படத்துக்காக உருவாக்கப்பட்ட கட்டுக்கதை கிடையாது, நிஜமாவே அப்படி ஒன்று இருந்து காணாமல் போனதாக ஒரு வரலாறு இருக்குது. அதை நம்ம தனியாக பார்க்கலாம். ஸோ எனிவேஸ் அதை நம்ம வந்து டிஸ்கவர் பண்ணலாம்னு சொல்லிட்டும் அவரோட ஜேர்னி வந்து ஆரம்பிக்கிறாரு. இனிஷியலாக நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த வெனிசுலா அந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறாரு. அங்கே அது வந்து காடு தான் இல்லைங்களா, ஸோ காட்டில் வந்து நிறையா ட்ரைபல்ஸ் தான் இருப்பாங்கல்ல. ஸோ அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபர்ஸ்ட் போய் ஒரு இடத்துல தங்குறாரு, அந்த ட்ரைப்ஸ் கூட பழகுறாரு, அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துக்கு போறாருன்னு சொல்லிட்டு அவர் ஜேர்னி வந்து ஆரம்பிக்குது. அப்படி போனதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒரு இடத்துல இருந்து ரெண்டு ட்ரைபல் பீப்புள், அந்த டூரிஸ்ட் கைடு மாதிரி இருப்பாங்களே, ஸோ காட்டில் எப்படி போகணும் எப்படி தப்பிக்கணும் அப்படின்லாம் இருக்கும்ல, ஸோ அதுக்காக ரெண்டு பேர் வந்து ஹையர் பண்றாரு. ஸோ இவர் நம்ம ஆலனு அவர் கூட ரெண்டு பேர், அவங்க பேர் வந்துட்டு ஒருத்தர் பேர் வந்துட்டு எப்பே, இன்னொரு பேர் வந்துட்டு பிம்முன்னு நினைக்கிறேன், if not wrong. So anyways something ஒரு நேம். ஸோ இப்போ மூணு பேர் டிராவல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அவங்க முன்னாடி இருக்கிற முதல் ஒரு தடை ஹேர்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா காட்டில் அவங்க போகிற அந்த டைரக்ஷனில் அவங்க பேசிக்காக வந்து ரிவரை தான் செலக்ட் பண்ணுறாங்க. படகுல துருப்பு போட்டு போயிடலாம், இன்னும் ஈஸி நடந்து போகிறதுன்னு சொல்லிட்டு ஸோ ரிவரில் வந்து ட்ராவல் பண்ணுறாங்க. அப்படி போகும்போது அவங்களுக்கு எதிரே இருந்த முதல் ஒரு பெரிய ஹேர்டில் நான் முன்னாடி சொன்ன மாதிரி என்னன்னா மைனஸ். அந்த இடத்துல காடுகளில் அந்த கோல் மைனிங் கோல்டு மைனிங்னு சொல்லிட்டு நிறையா வந்து இல்லீகலாக நடந்துகிட்டு இருக்கும். ஸோ அவங்க கிட்ட நம்ம பார்த்து ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒருவேளை மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா கதையை சோழியை முடிச்சுட்டு நம்ம விட்டுருந்து ஆட்டையை போட்டு போயிடறாங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்த அந்த இண்டிஜினியஸ் டைப் இப்படிலாம் சொல்கிறாங்க. சரி, அந்த என்னது அந்த டூரிஸ்ட் கைடு வந்தாங்க இல்லைங்களா, ஸோ அவங்கலாம் சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து போகிறாங்க. ஸோ கொஞ்ச நேரம் படகை வந்துட்டு ரெஸ்ட் பண்ணிட்டு காட்டில் கொஞ்ச நேரம் போகலாம், ஏதாவது வந்து இருக்கான்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கே மைனர்ஸோடைய டென்ட்டை வந்துட்டு பார்க்குறாங்க. ஒரு அப்படியே ஒரு அஞ்சாறு டென்ட் வந்து அடிச்சிருக்குது. சரி அவங்க யாருமே இல்லை அந்த இடத்துல, சும்மா போவோமே உள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போமேன்னு சொல்லிட்டு போகும்போது எதாச்சியா அந்த மைனர்ஸும் அங்கே வந்துடுறாங்க. உடனடியாக ஒரு பரபரப்பு ஸ்டார்ட் ஆகுது. ஐயோ வந்துட்டானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சொல்கிறாங்க, நான் வந்து ஒரு எக்ஸ்ப்ளோரரு, நான் வந்து அட்வென்ச்சர் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்திருக்கேன். ஸோ ஜஸ்ட்டு நான் வந்து திருடு திருடிட்டு போகலாம் நான் வரல, நான் சும்மா ஜஸ்ட் பார்க்கலாம் தான் வந்தேன்னு சொல்லிட்டு அவரும் வந்து பேசுகிறாங்க. அந்த மைனர்ஸும் இவங்க நினச்ச அளவுக்கு பெருசாக வந்துட்டு கொடூரமாக பயங்கரமான பேசுது. அப்படியா ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ, சில் ப்ரோ, நீங்கள் இங்கே தங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ, எங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்கன்னா இன்ஃபேக்ட் நாங்கள் வந்து உங்களுக்கு இன்னும் நாங்கள் மைண்ட் பண்ணுறதுல தான் உங்களுக்கு நாங்கள் தரோம் ப்ரோன்னு சொல்லிட்டு ரொம்ப கேஷுவலாக வந்துட்டு மச்சான் மாமான்ற அளவுக்கு வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ஆலனும் வந்து அடடா நான் மனுஷங்காரப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேயே கொஞ்ச நாள் தங்குறாரு. ஒரு நாள் நைட்டு அவருக்கு யாரோ ஒருத்தங்க குசு குசுன்னு பேசுகிற மாதிரி ஏதோ ஒரு சவுண்டு கேட்குது. வெளியே வந்து பார்க்கும்போது ரகசியமாக பார்க்கும்போது அங்கே இருந்த மைனர்ஸ் என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, இந்த ஆலனு அப்புறம் கூட ரெண்டு பேர் வந்தாங்கல்ல, அவங்க சோழியை முடிச்சுட்டு அவங்கள்ட்ட இதெல்லாம் நம்ம பிடிங்கிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போட்டுருக்குறாங்க. இதை கேட்ட ஆலன் வந்து ஆத்தாடி ஐயோ நம்மளை போட்டு தள்ளிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. போகிறதுக்கு முன்னாடி நான் இனிஷியலாக சொன்னேன் இல்லைங்களா, அந்த ட்ரைபல் பீப்புள் அங்கெல்லாம் போய் தங்கிட்டு இருந்தாருன்னு சொல்லிட்டு. ஸோ அங்கேருந்து கேஷு அப்படின்னு சொல்லப்படுற ஏதாவது இவர் பேர் வச்ச ஒரு நாய்க்குட்டியும் வந்துட்டு நாய் நாயும் கூட கூட்டு வந்திருப்பாரு. ஸோ ஒரு பெட் அனிமல் மாதிரி. ஸோ அதையும் வந்துட்டு கூட கூட்டு போறாரு. ஸோ இப்போ பேசிக்காக மூணு பேர் வந்தாங்க இல்லைங்களா, அதில் ஒரு எஸ்கேப் ஆயிட்டாரு நம்ம ஹீரோ ஆலனு. ஸோ அவரு அவருடைய அந்த பெட் டாக் கேஷு மட்டும் படகுல போயிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப பயத்தோட எப்பட்றா தனியாக வர போறோமே என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு பதட்டத்தோட வந்து போயிட்டே இருக்கிறாரு. போகும்போது இனிஷியலாக அவர் முன்னாடி வந்துட்டு அவர் போயிட்டு இருந்த ரிவர் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் அந்த சுழல்லாம் சொல்லுவாங்க, ரொம்ப பயங்கரமாக அந்த உள்ள இழுக்குள்ள. ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்தோடனே இதை தாண்டி போக முடியாமல் அந்த அன்னைக்கு நைட்டு ஒரு இடத்துல ஸ்டே பண்ணுறாரு. ஸ்டே பண்ணிட்டு அந்த மேப்லாம் போறாரு. ஓகே இப்படி போகணும் அப்படி போகணும் அந்த இதெல்லாம் போட்டுட்டு ஓரளவுக்கு அந்த சுழல்லாம் வந்துட்டு கொஞ்சம் தாண்டி ஏதோ ஒரு போனதுக்கப்புறம் திருப்பியும் அது கடந்து வந்துட்டு ஒரு மாதிரி வந்துட்டு போறாரு. போயிட்டு இருக்கும்போது அன்எக்ஸ்பெக்டடாக அந்த டைம்ல திடீர்னு அந்த படகு போய் ஒரு கல்லில் மோதிடுது, ஒரு பாறையில் மோதிடுது. மோதினோடனே அவர் வச்சிருந்த பொருட்கள் கிட்டத்தட்ட நிறையா வச்சிருந்தாரு. ரைஸு, பீன்ஸு, சர்க்கரை, காஃபி பவுட்ரு, கொஞ்சோண்டு மருந்துகள், அது இது நிறையா வச்சிருந்தாரு. கிட்டத்தட்ட மோஸ்ட் ஆஃப் the things வந்து கடல் அந்த ரிவர்லேயே வந்து மூழ்கிடுது.
அது கூட சேர்த்து கேஷுன்னு ஒரு பெட்டை கூட்டு வந்தார் இல்லைங்களா, அதுவுமே மூழ்கிடுது. ரொம்ப சிலது இந்த மஸ்கிட்டோ நெட்டு, கொஞ்சம் ஃபயரு, இந்த மாதிரி விஷயங்கள் மட்டுமே வந்துட்டு அவர் அவர்கிட்ட வந்து மிஞ்சுது. ஐயோ என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இப்போது ரொம்ப ஒரு மாதிரி அந்த காட்டில் தனிமையிலேயே வந்துட்டு மூழ்கிடுறாரு. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணால் சரி ஓகே மறுபடியும் வந்துட்டு ஒரு ஐடியா பண்ணுறாரு. இப்படியே ஸ்ட்ரைட்டாக கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி அறுபது மை ஒரு கிலோமீட்டர் நம்ம நடந்து போனோம் அப்படின்னா அந்த எண்ணில் நம்ம வந்துட்டு காட்டோட எண்டுக்கோ அல்லது மனிதர்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு நம்ம வந்து போயிடலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போட்டு, சரி வேற வழி இல்லை, கப்பலும் அந்த படகும் வந்து போயிடுச்சு, நடந்து தான் போகணும் அப்படின்றதுனால நடக்க ஆரம்பிக்கிறாரு. இங்கே தான் இவருடைய என்ன சொல்றது ஒரு ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு ஃபேஸ்ன்னு சொல்லலாம். போறாரு, சாப்பாடு கிட்டத்தட்ட இல்லை, என்னதான் ரெயின் ஃபாரஸ்ட் ஆவே இருந்தாலுமே தண்ணிக்கான சோர்ஸ் எங்கடா போய் நான் தண்ணி குடிக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த பெருசாக ஒரு கண்ணில் எதுவும் தென்படவும் இல்லை, சாப்பாடும் அதெல்லாம் போயிடுச்சு இல்லைங்களா அவர் வச்சிருந்தது எல்லாமே. ஸோ அதனால அப்படியே ஒரு மாதிரி தாக்கு பிடிச்சி தம் கட்டி போயிட்டே இருக்கிறாரு. அதுக்கு நடுவில் கொசு எல்லாம் கடிச்சு லைட்டாக இவருக்கு மலேரியா வேற வர ஆரம்பிச்சிச்சு. ஆல்ரெடி ஆல்ரெடியில் ஓடிட்டு இருக்குது, இதில் இது வேற தொத்திக்கிட்டுன்னு சொல்லிட்டு சுத்தமாகவே முடியல. தண்ணி குடிக்காதனாலையும் ரொம்ப சாப்பிடாதனாலையும் உடம்பு ரொம்ப மெலிஞ்சு போயிடுது. ஆல்ரெடி மலேரியா வேறு லைட்டாக வந்துருக்குது. ஸோ எப்படி சமாளித்து அந்த காட்டில் போகிறது நினச்சாலே ரொம்ப தலஸ்திரமாக இருக்கு இல்லைங்களா. எனிவேஸ் அவர் வந்துட்டு விடாமுயற்சின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறாரு. அப்படியே நாட்கள் ஓடுது, நாலு பத்து பதினஞ்சுன்னு சொல்லிட்டு டேஸ் போயிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் முடியலடா இங்கேயே படுத்துறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து படுக்கிறாரு. கொஞ்சம் ரெஸ்ட்டும் எடுக்கிறாரு. அந்த டைம்ல திடீர்னு ஒரு மரத்தை வந்து பார்க்குறாரு. அந்த மரத்துல வந்துட்டு சில பெரிஸ், இந்த பெரி பழங்கள்லாம் சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரியான பழங்கள்லாம் இருக்கு. அதை லபக்கு லபக்கு லபக்குன்னு வந்து சாப்பிட்றாரு. ஆனால் சின்ஸ் அவ்வளோ நாளாக அவர் வயிறு எதுவுமே உள்ள எதுவுமே போடாத காரணத்தினால திடீர்னு அவ்வளோ சாப்பிட்டதுனால வந்துட்டு டிசென்ட்ரி ஆகி வாந்தி பேதி ஆகி ஒரு மாதிரி ரொம்ப மோசமான நாளைக்கு மறுபடியும் போயிடுறாரு. ஆல்ரெடி மலேரியா வேற, அவ்வளோதான் லைஃப் முடிஞ்சது, காப்பாற்று கடவுளேன்ற அளவுக்கு வந்து போனதுக்கப்புறம் திடீர்னு அவர் இருந்த இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற புதர்லேருந்து ஒரு சலசலப்பு சவுண்டு. ஓ இது வேற அடுத்து, சரி கரடி கிரடி ஏதோ வரப்போகுது போல முடிஞ்சுதுடா அப்படின்னு நினைக்கும் போது பார்த்தா அப்படியே சவுண்டை வந்து இன்டென்ஸ் ஆகுது, ஆம்பிளிஃபை ஆகுது. ஓகே thank you God இந்த லைஃப் கொடுத்ததுன்ற அளவுக்கு போனதுக்கப்புறம் திடீர்னு அந்த புதர்ல இருந்து இவருடைய அந்த பெட் கேஷ்னு சொல்லிட்டு கூட்டு கூட கூட்டு வந்தார்ல, அது எப்படியோ தப்பிச்சு கிப்பிச்சு அந்த ரிவர்லாம் ஸ்விம்மிங்கை போட்டு எங்கேயோ அலைஞ்சு திரிஞ்சு எப்படியோ கண்டுபிடிச்சி விட்டு வந்து சேர்ந்துருச்சு. ஆமா வந்துட்டியா செல்லக்குட்டின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக அதை வந்துட்டு பார்த்து அது மூலமாக லைட்டாக ஒரு பாசிட்டிவ் அவருக்கு வந்து சரி நம்ம நடப்போம் முடிஞ்ச அளவுக்கு போவோம்னு சொல்லிட்டு திருப்பியும் ஜேர்னியை கண்டினியூ பண்ணுறாரு. என்னதான் அப்படிலாம் வந்து பண்ணிட்டு போனாலுமே வந்துட்டு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஆல்ரெடி உடம்பு வேறு சரியில்லைங்களா, சாப்பிடவும் இல்லை, எல்லாம் வாந்தி பேதி வேறன்றதுனால ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலைக்கு தள்ளப்படுறார். அதாவது இவர் உயிர் வாழ்ந்தாகணும் அப்படின்னா அங்கே எதுவுமே சாப்பிட்றதுக்கும் இல்லை, இந்த பெட் டாகை வந்துட்டு கொன்னாதான், அதை கொன்று சாப்பிட்டாதான் வந்துட்டு இருக்க முடியுன்ற நிலைமை வந்ததுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் அந்த டாகை வந்து கொன்றுறாரு. கொன்னுட்டு அதை சாப்பிட செய்கிறாரு, மீன்ஸ் வேக வச்சு சாப்பிட்றாரு. ஆனால் அதுவுமே அவர் பாடி ஏற்றுக்கல. அட போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே படுத்துடுறாரு. அந்த டைமில் தான் அவருக்கு கொஞ்சம் ஏதோ மனுஷங்க பேசுகிற மாதிரி வந்துட்டு காதில் கேட்குது. கொஞ்சம் தவுந்து தவுந்து போனால் அந்த பக்கம் ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்டு, அங்கேருந்து சில மனிதர்கள் இவரை பார்த்துட்டு ஏய் who is this guy man அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு போய் படுக்க வச்சு கொஞ்சம் இனிஷியல் வைத்தியங்கள்லாம் பார்த்ததுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து இவருக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, இவர் இந்த ஜேர்னியை வந்து கம்ப்ளீட் பண்ணுறாருன்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் நிறைய பேர் இவருக்கு வந்துட்டு எப்படா தப்பிச்சோம் தான் லொப லொபா அப்படிலாம் பேசினாலுமே மோஸ்ட் ஆஃப் the people இவரை வந்துட்டு அக்யூஸ் தான் பண்ணாங்க. ஏன்னா கூட கூப்பிட்டு போனால் ரெண்டு அந்த கைடையும் இவர் வந்துட்டு இவருக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சோன்னா அவங்கள விட்டுட்டு வந்துட்டாரு. அதே மாதிரி என்னதான் கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் இவர் வளர்த்த பெட் டாகை வந்துட்டு கொன்றிருக்காரு, ஒன்று சாப்பிட வேற செஞ்சிருக்காரு. அப்படிங்கும்போது what kind of guy he's அப்படின்ற அளவுக்கு இது பண்ணுறாங்க. ஆனால் இவர் நிலைமையில இருந்து பார்த்தா தான்டா தெரியும் அப்படின்ற மாதிரி இவர் தரப்பான ஒரு நியாயங்களும் இருக்குது. எனிவேஸ், இந்த ஹார்ட் ஜேர்னியாக இவர் வந்துட்டு இருபத்தேழு இருபது நாள் தாக்கு பிடிச்சி வந்து கடைசியாக உயிர் பொழைச்சி இன்னும் என்ன சொல்கிறது சக்ஸஸ்ஃபுல்லாக அவருடைய ட்ரிப்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஸோ இதுதான் Benedict Allen அவருடைய ஒரு adventure story. So yeah, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you, bye.